ஹாய் குட்டீஸ், எல்லாரும் வணக்கம் சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம்.
ஐயோ, உங்க வணக்கமே. சரி, நீங்கள் எந்த கிளாஸ் படிக்கிறீங்கப்பா? என்னடா ஒன்றாவது அந்த சவுண்டு விட்றீங்க. சரி சரி, இப்போ என்ன பண்ண போகிறீங்க? ஏய் இருப்பா இருப்பா, காக்கா பாட்டு பாட போகிறீங்களா? என்ன காக்கா பாடலாம்? முதல்ல பாடலாமா? எங்கே பாடுங்க, அழகாக டான்ஸ் ஆட்டி போடணும் சூப்பராக. எங்கே? ஆ டேய், இங்கே ஆடா கிட்டே வந்துடுறீங்க, தூரம் ஆடுறா. நானும் எவ்வளோ தூரம் போடுறது? அங்கேயே ஆடு, இது இருந்த இடத்தே ஆடு. இப்போ என்ன வரிசை பாடலாம்? தாத்தாவுக்கு வர தா வரிசை பாடலாமா? தாத்தாவுக்கு வர தா வரிசை பாடுவீங்களா? எங்க தா வரிசை பாடுங்க பார்க்கலாம். தௌ தௌ ஆடே, தவா வரிசை உங்களுக்கு தெரியுது. தா பாடிட்டீங்க தாத்தாவுக்கு. இப்போ பாப்பாவுக்கு பா வரிசை பாடலாமா? கரெக்டாக பாடணும், சரியா? ரெடி, ஒன் டூ த்ரீ. ஆ பா. ஆ பாடுறா, பாப்பாவுக்கும் அழகாக பாடிட்டீங்க. இப்போ அம்மாவுக்கு வர மாமா வரிசை பாடலாமா? மா மா மம்மம்மா பாடுவீங்களா? Ready, one two three four start. ஆ ஏய் மாடா மாமா. ஆ மா my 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 my. ஆ மோ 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 மௌ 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 மௌ. அழகடா அழகடா, சூப்பரா சூப்பரா. அது எப்படா ஒரு எழுத்து சொல்லி கொடுத்தா எல்லா எழுத்தும் பாடுறீங்க. வாழ்த்துக்கள். டாட்டா சொல்லுங்க எல்லாத்துக்கும். எங்கள் வீடியோ பார்த்ததுக்கு நன்றி அப்படி சொல்ல. நந்திரி அழகு. ஆ.